நாடு முழுவதும் வீசி வரும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை ஒருபோதும் ஓயாது என்று congress முன்னணி தலைவர் rahul Gandhi தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி ஒன்றிய அரசுக்கு எதிராக rahul Gandhi வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். அதில் மோடி அரசின் தோல்விகளை தோலுரித்து காட்டி பேசி வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் நரேந்திர மோடி பொய்யும் அவருக்கு ஆதரவான ஊடகங்களும் ஒரு புறம் இருக்க, அதனை எதிர்கொள்ள மற்றொரு புறம் உண்மையின் குரல் இருந்து வருவதாக தெரிவித்துள்ளார். பத்து ஆண்டு காலம் நாட்டை பாழ்படுத்திய பா.ஜ.க அரசுக்கு முடிவு காலம் வந்துவிட்டதாக தெரிவித்துள்ள அவர், ஹரியானாவில் விவசாயிகள் எழுப்பி வரும் குரல் ஒட்டுமொத்த நாட்டின் குரல் என்று கூறியுள்ளார். நாடு முழுவதும் வீசி வரும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை ஒருபோதும் ஓயாது என்று congress முன்னணி தலைவர் rahul Gandhi தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் வீசி வரும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை ஒருபோதும் ஓயாது என்று congress முன்னணி தலைவர் rahul Gandhi தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி ஒன்றிய அரசுக்கு எதிராக rahul Gandhi வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். அதில் மோடி அரசின் தோல்விகளை தோலுரித்து காட்டி பேசி வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் நரேந்திர மோடி பொய்யும் அவருக்கு ஆதரவான ஊடகங்களும் ஒரு புறம் இருக்க, அதனை எதிர்கொள்ள மற்றொரு புறம் உண்மையின் குரல் இருந்து வருவதாக தெரிவித்துள்ளார். பத்து ஆண்டு காலம் நாட்டை பாழ்படுத்திய பா.ஜ.க அரசுக்கு முடிவு காலம் வந்துவிட்டதாக தெரிவித்துள்ள அவர், ஹரியானாவில் விவசாயிகள் எழுப்பி வரும் குரல் ஒட்டுமொத்த நாட்டின் குரல் என்று கூறியுள்ளார். நாடு முழுவதும் வீசி வரும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை ஒருபோதும் ஓயாது என்று congress முன்னணி தலைவர் rahul Gandhi தெரிவித்துள்ளார்.